அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தை மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக வாராகி அன்னையை நாம் வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். இன்றைய தினம் நம்ம என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு பதிவின் மூலமாக நான் இன்னைக்கு காலையில உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். யாரெல்லாம் அதை மிஸ் பண்ணீங்களோ அதை பார்த்து முடிந்தவர்கள் அதை இன்னைக்கு செய்து பயனடைங்க. ஏன்னா அரச மரத்துல தீபம் ஏற்றுவது, அதுவும் சனிக்கிழமையில அரச மர தீபம் வாராகியை நினைத்து நம்ம ஏற்றும் பொழுது நம்முடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். இந்த காலகட்டத்துல நாம் வழிபட வேண்டிய முக்கியமான மூன்று தெய்வங்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வாராகி, அடுத்தது வந்து பிரத்யங்கரா தேவி, அதுக்கப்புறம் வந்து காலபைரவர். இவங்க மூன்று பேரையும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய மிக சிக்கலான வில்லங்கமான பிரச்சனைகள் தீரணும்னா அவங்களை சரணாகதி அடைவது அப்படிங்கிறது நல்லது. இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு என்னன்னு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மந்திரம் இல்லை, பூஜை இல்லை, எதுவுமே நெய்வேத்தியம் இல்லை, தீபம் ஏற்ற வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். யாரு வேணாலும் இதை நீங்க செய்யலாம். அதாவது நீங்க அசைவம் இன்னைக்கு சாப்பிட்டிருந்தாலும் சரி, அல்லது தீட்டு காலங்கள்ல இருந்தாலும் சரி, எந்த வித கட்டுப்பாடுகளும் இதற்கு கிடையாது. ஜஸ்ட் நீங்க இந்த ஒரு வார்த்தையை உங்களுடைய இடது மணிக்கட்டில் எழுதும்பொழுது நிச்சயமாக வந்து உங்களுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ அவங்க வந்து ஜஸ்ட் இதை நீங்க செஞ்சீங்கனாலே போதும். உங்களுடைய நம்பிக்கையை வலுப்படுத்துவதன் மூலம் அந்த விஷயத்தை நம்மளால் சாதிக்க முடியும். ஏன்னா உங்களுடைய ஆழ் மனதுக்கு நம்ம இடக்கூடிய கட்டளையை அது எப்படியாவது பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சொல்லி அந்த செயலானது நிகழ்ந்துடும். அது நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி. அதனால தான் நம்ம எப்பொழுதும் நெகட்டிவாக நினைக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நீங்கள் இரவு தூங்க போகும் முன்பு எல்லா வேலையும் நீங்கள் முடிச்சிட்டீங்க, ஜஸ்ட் அடுத்து போய் தூங்க தான் போறீங்க. இதை செஞ்சுட்டு நீங்கள் படுத்துடணும். இதை செஞ்சதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் டிவி பார்க்கறது, மொபைல் பேசுறது, இல்லை மொபைலில் வந்து பார்த்துட்டு இருக்கிறது, அதை மாதிரி எந்த விஷயத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இதை செய்யலாம். ஒருத்தவங்க ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும், சரிங்களா? இப்போ இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதால நிறைய பேர் சில பிரச்சனைகள் தீர்ந்து போவதற்கு மட்டும்தான் நம்ம இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்யணும். இன்னைக்கு போயிட்டு நமக்கு பணம் வேணும், ஆரோக்கியம் வேணும், செல்வ செழிப்பு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையிலேருந்து என்ன போகணுமோ, கடன் போகணும், நோய் போகணும், வறுமை போகணும், உறவு சிக்கல் போகணும் அப்படிங்கிற மாதிரியான வழிபாடுகள் தான் நம்ம இன்னைக்கு செய்யணும். ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஜஸ்ட்டு ஒரு சிகப்பு நிற பேனாவோ ஸ்கெட்சோ மார்க்கரோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க, பிரச்சனை கிடையாது. ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களுடைய இடது மணிக்கட்டு, அதாவது விரிஸ்ட் போர்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், வாட்ச் கட்டுவோம் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் எழுத வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை என்ன? இப்போ கடன்னா கடன் அப்படின்னு எழுதுங்க, நோயினா நோயின்னு எழுதுங்க, வறுமைனா வறுமை அப்படின்னு எழுதுங்க.
இப்போ கண் திருஷ்டி இருக்குதுன்னா கண் திருஷ்டி, எதிரி தொல்லைனா எதிரி தொல்லை, ஏதாவது ஒன்று மட்டும்தான் நீங்கள் எழுதணும். ஒரு நபர் ஒரு வார்த்தையை மட்டும்தான் அவங்களுடைய மணிக்கட்டில் எழுதணும், சிகப்பு நிறத்தில் எழுதணும். கடன் அப்படிங்கிறத எழுதிட்டு அதற்கு பிறகு நசி நசி அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். இப்போ இரண்டு வரிகளாக கூட எழுதலாம். கடன் மேலே எழுதிட்டு நசி நசி அப்படிங்கிறத நீங்கள் கீழே எழுதினாலும் எழுதலாம், அல்லது ஒரே வரியில கடன் நசி நசி அப்படிங்கிறத நீங்கள் எழுதலாம். இப்போ இந்த நசி நசி அப்படிங்கிறது இவையெல்லாம் நம்மளை விட்டு போயிடுங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். எப்படி வந்து வசி வசி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பணம் வசி வசி அப்படின்னா பணம் என்கிட்ட வருக அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே இதற்கு ஜஸ்ட் எதிர்ச்சொல் ஆப்போசிட் அப்படின்னு பார்த்தா நசி நசி. நசி நசினா இவையெல்லாம் என்னை விட்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு கட்டளை இடுறோம். எப்படி வந்து ஸ்விட்ச் வேர்ட்ஸ் நம்ம எழுதுகிற மாதிரி தமிழில் நசி நசி அப்படிங்கிறது என்னை விட்டு விலகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எழுதக்கூடிய வார்த்தைகள், சக்தி வாய்ந்த வார்த்தைகள். ஸோ இதை நீங்கள் வாராகி எண்ணெயோட பக்தர்களாக இருந்தால் அவங்கள வழிபாடு செஞ்சு நீங்கள் இதை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இதில் இதை எழுதலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் இந்த வார்த்தையை மட்டும் உங்களுடைய இடது மணிக்கட்டில் எழுதினாலே போதுமானது. காலையில் எப்பொழுதும் போல் அதை நீங்கள் குளிக்கும்பொழுது களைஞ்சிடுச்சுன்னா பரவாயில்ல. ஸோ இது மட்டும்தாங்க நீங்கள் இன்றைக்கி செய்யணும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. எதெல்லாம் நம்மளை விட்டு போகணுமோ அந்த வார்த்தைகளை மட்டும்தான் நீங்கள் எழுதணும். இப்போ பணம்னு எழுதக்கூடாது, நல்ல வேலை அப்படின்னு எழுதக்கூடாது, சரிங்களா? வேலை பிரச்சனை அப்படின்னா நீங்கள் எழுதலாம் இந்த தேய்பிரையில். ஸோ இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.